வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை திருப்புகழ் பாடல் ஒன்றை கேட்டு முருகனின் அருளை பெறுவோம். விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் வசை கூற. குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயில் தீர குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகவாணி வந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாத தம் தம் வசை கூற. மரிமானுகந்த இறையோன் மகிழ்ந்த வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலை வேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாத தம் தம் வாசை கூற. அறிவாளறிந்த உன் இருதாள் இறைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அறிவாளறிந்த உன் இருதாள் இறைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாத தம் தம் வசை கூற. நன்றி. முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வணக்கம்.